இதோ மிஸ்டர் சில்வா வந்துட்டாரு.
மிஸ்டர் சில்வா, உள்ளே வாருங்கள். அது நான் தான் என்று எப்படி தெரிந்து கொண்டீர்கள்? அது ரொம்ப easy mister Silva. Gold plate fix பண்ணிருக்கிற உங்களோட ஷூஸ்ல வர சத்தம் வேற எந்த ஷூஸ்லயும் வராது. அந்த கதையை விடுங்க. என்னுடைய கேஸுக்கு என்ன நடக்கிறது? நல்ல பிசினஸ் நடந்த கம்பெனி நட்டம் ஏற்பட்டதுக்கு என்ன காரணம் என்று கண்டுபிடித்தீர்களா? காரணத்திற்கு நெருங்கிவிட்டேன். சந்தேகத்திற்கிடமான பல நபர்கள் இருக்கிறார்கள். ஒரு சிலர் லஞ்சம் எடுத்திருக்கிறாங்க. பணமாக மட்டுமின்றி பரிசு பொருளாகவும் சில விடயங்களை கேட்டுள்ளனர். ப்ரொஜெக்ட் ஒன்றை பாஸ் பண்ண வந்த நிறுவனத்தின் பெண் அதிகாரியிடம் பாலியல் லஞ்சம் கேட்டதாக கம்ப்ளைண்ட் ஒன்றும் இருக்கு. உங்கள் கம்பெனியில் பணம் களவாடப்பட்டுள்ளது. நீங்கள் அண்மையில் ஒரு உறவினரின் மகளை மேனேஜர் பதவிக்கு நியமித்திருக்கிறீர்கள் அல்லவா? அவர் கம்பெனிக்கு வரும் ப்ரொஜெக்ட்ஸ்ல இருந்து கமிஷன் பெற்றுள்ளார். அது மட்டுமின்றி தனது அதிகாரத்தை பயன்படுத்தி மற்றவர்களின் வாயை அடைத்துள்ளார். என்ன, என் தம்பியின் மகளா? இல்லைன்னா என்னுடைய மகளா? ஆனால் அவங்க மட்டுமல்ல, கம்பெனியில் உள்ள பலர் இதில் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அந்த கூட்டம் வேறு நபர்களின் கருப்பு பணத்தை எல்லாம் உங்க நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணி அதை வெள்ளை பணமாக மாற்றியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஐடி டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர்கள் நிறுவனத்தின் முக்கியமான தகவல்களையும் தரவுகளையும் உங்களது போட்டியாளர்களுக்கு பணத்திற்காக கொடுத்ததற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது. எனக்கு அவர்களின் பெயர்களை தேடித்தாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். ஒருத்தரையும் விட்டு வைக்க மாட்டேன். இங்க பாருங்க மிஸ்டர் சில்வா, எல்லா சாட்சியங்களும் ஒரு நபரை நோக்கித்தான் நகருது. எனக்கு ஒன்றும் புரியவில்லை. உங்களுக்கு தெரியாம இந்த விடயங்கள் நடந்திருக்க வாய்ப்பில்லை மிஸ்டர் சில்வா. இவ்வளவு விடயங்களும் நடக்கும் வரைக்கும் அமைதியா இருந்திருக்காமல் திருட்டு மற்றும் மோசடி சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி கம்பெனியில ஊழல் எதிர்ப்பு கொள்கைகளை உருவாக்கி அதனை பின்பற்றவில்லை என்றால் தண்டனைக்கு ஆளாக வேண்டி வரும் என்று அறிவுறுத்தி இருந்தால் இவ்வாறான பிரச்சனைகளை குறைக்க வாய்ப்பிருந்திருக்கும்.
அது ஊழல் என்பது அரச நிறுவனங்களில் மட்டும்தான் நடக்கிறது என்று நினைக்கிறீர்களா? பிரைவேட் கம்பெனியாக இருந்தாலும் மிஸ்டர் சில்வா, உங்களுடைய நிறுவனத்திற்கு நடந்ததை பாருங்கள். உங்களுக்கு தெரியுமா, ஒரு நாட்டின் பொருளாதாரத்திற்கு பெரும் உந்து சக்தியாக இருப்பதே தனியார் துறைதான். இலங்கை மாதிரி ஊழல் தலை தூக்கி இருக்கிற நாட்டில் அதை ஒழிக்கிற மிகப்பெரிய பொறுப்பு தனியார் துறைக்கு இருக்கு. இந்த ஊழல் பெருகி தனியார் துறையும் சீரழிஞ்சு போனால் நாடு முழுமையாக வீழ்ச்சியடைவது ஒன்றும் ஆச்சரியமில்லை. இந்த நாட்டின் பிரஜையாக எனக்கு இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது மிஸ்டர் சில்வா. சரியான நேரத்துக்கே வந்துட்டாங்க. அது யாரு? யாரு? அதுதான் சட்டம். வேண்டாம், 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 வேண்டாம்.